மத்திய தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுடைய முடிவுகள் நேற்று அறிவிக்கப்பட்டு இன்று அனைத்து பத்திரிகைகளிலும் செய்திகள் வந்திருக்கின்றன. 1066 பணியிடங்களுக்கான தேர்வாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் 1066 பணியிடங்கள் என்பது IFS, IAS, IPS, then IRS உள்ளிட்ட மிக உயர்ந்த பதவிகள். அதாவது 17 துறைகளுக்கு வரும். இந்த 1067 இந்த மத்திய தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டவர்களில் தமிழ்நாட்டிலிருந்து 57 பேர் மட்டுமே தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த 57 பேரில் 3 பேர் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய பயிற்சி மையத்திலிருந்து தேர்வு பெற்றதாக செய்திகள் வருகின்றன. இதில் ஒன்றும் இல்லை வந்து சில ஊடகங்களில் மட்டும் நான் பார்க்கிறேன். அது வந்து இந்த சில திட்டங்களில் அறிவிப்பின் மூலமாக 3 பேர் வெற்றி பெற்றிருக்கார்கள், 4 பேர் வெற்றி பெற்றிருக்கார்கள் என்று. இதெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம் அல்ல. மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கதும் கவலடிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்தில் இந்த IAS IPS தேர்வில் அகில இந்திய அளவில் 20% மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே தேர்வு ஆவார்கள். 1000 பேர்னா 250 பேர், 300 பேரெல்லாம் தேர்வு பெற்ற ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் இப்பொழுது மெல்ல மெல்ல அது குறைந்து 1067 பேருக்கு வெறும் 57 பேர் மட்டுமே தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இதில் எத்தனை பேர் IAS IPSக்கு தேர்வானார்னு வந்து ஒரு 100, 200, 300க்குள்ளே இருந்தால் தான் கலெக்டருக்கும் போலீஸ் அதிகாரிக்கும் வர முடியும். இல்லைன்னா வேறு டிபார்ட்மெண்ட் போகணும். கணக்குப்படி பார்த்தா 5.3% மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய UPSC பங்காக இருக்கிறது. இதை வந்து இந்த புள்ளி விவரத்தை யாரும் வெளியிட மறுக்கிறார்கள். தமிழ்நாடு UPSC தேர்வில் வந்து மிக மிக பின்தங்கிக் கொண்டே போகிறது. அதற்கான காரணம் என்ன என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் அதை மூடி மறைத்துவிட்டு 2-3 பேர், ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து 8வது இடமோ 28வது இடமோ பிடித்திருக்கிறார், ஒருவர் 50வது இடம், ஒரு 250வது இடம் என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர ஒட்டுமொத்த தேர்வில் தமிழ்நாட்டினுடைய பங்கு மிக குறைந்து போயிருக்கிறது என்ற உண்மையை சொல்லுவதற்கு யாரும் முன்வர மறுக்கிறார்கள்.